அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டது, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு கல்லுப்பை வச்சு ஒரு எளிய ஒரு பரிகார முறைகள் தான். என்னடா சின்ன ஒரு கல்லுப்பு தான் நம்ம நினைப்போம் நம்மளுடைய வாழ்க்கையில், அதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நினைப்போம். ஆனால் அந்த கல்லுப்பு செய்கின்ற பல அற்புதங்கள் இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பதிவுகளை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டுகளை கண்டிப்பாக கொடுங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். பொதுவாகவே ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ரொம்ப நமக்கு நல்லா எல்லாம் நிறைஞ்சு ஐஸ்வர்யமாக இருக்கணும்னா அந்த வீட்டில் உப்பு வந்து எப்பயுமே ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய உப்பு ஜாடியில் உப்பு வந்து ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எப்பயும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி தேவி வந்து கடலில் தோன்றியவங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி உப்பும் கடல்லேருந்து வந்த ஒரு பொருள் தான். அதனால தான் உப்பை வந்து மகாலட்சுமியோட ஒரு அம்சம்னே சொல்கிறோம். அதனால தான் எப்பயுமே உப்பு வீட்டில் எப்பயுமே நிறைஞ்சிருக்கணுங்கிறது ஒரு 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 ஐதீகம். அப்பேற்பட்ட உப்போட உள்ள மகத்துவத்தை பல பேர் சொல்லி பலருக்கு பலவிதமான பரிகாரங்கள் தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம திருஷ்டி சுற்றுவோம், சுற்றுறப்போ மந்திரிக்கிறப்போ அது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம உப்பை தான் நிறைய பேர் அது கல் உப்பை தான் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம், கோவிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய எல்லா கோவில்கள்லுமே வந்து உப்பு, அந்த பெப்பர், அந்த கருப்பு மிளகு, இது ரெண்டுமே கொட்டி வேண்டதை கூட நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பாவங்கள் தீரணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் கோவிலில் போய் கடல் நீரில் போய் குளிக்க சொல்லுவாங்க. உப்பை வச்சு ஈமச்சடங்கு கூட பண்ணுவாங்க. அது மாதிரி உப்பு இல்லாத ஒரு விஷயங்களே கிடையாதுங்க. உப்பு, அது இந்த கல்லுப்பானது எல்லா விஷயத்துக்குமே கல்லுப்பு வந்து எப்பயுமே முக்கியத்துவமாக தான் இருக்குது. அப்பேற்பட்ட இந்த உப்பானது நம்மளுடைய உணவில் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு விதையும் இல்லாமல் ஒரு மண்ணுமே இல்லாமல் நம்ம கடலில் தோன்ற அதிசய விளைச்சல் தான் இந்த உப்பு. இதை பார்த்து வியக்காத ஞானிகளே இல்லை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கல்லுப்பை வச்சு நமக்கு நன்மை தருகின்ற மாதிரி நம்ம சில உப்பு கல் உப்பு பரிகாரங்கள் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிற பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா டம்ளர் நீரில் கல்லுப்பு பரிகாரம். இது என்னன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது ஒரு சுத்தமான ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம பரிகாரங்கள் கல்லுப்பு வச்சு பரிகாரங்கள் பண்ணுறப்ப நீங்கள் ஸ்டீலு இந்த இது மாதிரி என்ன சொல்கிறது காப்பர் அது மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல் அது மாதிரி உள்ளது தான் உங்கள் வீட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்காகவே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, சுத்தமான டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு மட்டும் சேர்க்கணுங்க. இதை உங்களோட வீட்டோட தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மூலையில் வச்சிடணும். இப்போ அந்த மூலையில் ஒரு கபோர்டு இருக்குனாலும் பரவாயில்ல, கபோர்டில் வைக்கலாம். இல்லை கபோர்டுக்குள்ளே நீங்கள் தண்ணி ஆனால் கொட்டாமல் குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா கால் படாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த தென்மேற்கு மூலையில் வைக்கணும். அப்படி நீங்கள் டெய்லி நீங்கள் செய்கிறப்ப உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்திகளானது கண்டிப்பாக நீங்கி உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் வரும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் டெய்லி செஞ்சு வர செஞ்சு வர பண கஷ்டங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு மூலைங்கிறது ஒரு குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. பணவரவுக்கான ஏற்ற மூலை தான் தென்மேற்கு மூலை. அந்த இடத்துல நம்ம இந்த கல்லுப்பை மகாலட்சுமி அம்சமாக போட்டு நம்ம டெய்லி வைக்க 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 நீங்கள் உங்களுடைய பொருளாதார நிலைமையானது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. இதை வந்து டெய்லி நீங்கள் செய்கிறதா இருந்தால் டெய்லி டம்ளரில் தண்ணி எடுத்து மாற்றி திருப்பி நம்ம கிச்சன் சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிங்கில் நீங்கள் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு திருப்பி அடுத்த நாளைக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் ஒரு ஸ்பூன், ரொம்ப ஒரு அள்ளி நீங்கள் எடுத்து ரொம்ப அரை டம்ளர் ஃபுல்லாக உப்பு போட்டு அப்படிலாம் தேவையில்லைங்க. ஒரு ஸ்பூன் உப்பு கல்லுப்புங்கிறதே போதும். அந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். அடுத்தது நீங்கள் பார்க்க போனீங்கன்னு கேட்டால் கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர்றதுக்கான கல்லுப்பு பரிகாரம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள மாறி மாறி கருத்து வேறுபாடுகள் இருக்குது, சண்டைகள் வந்துகிட்டே இருக்குது, மன வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அப்படி அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஒரு கிண்ணத்தில், எல்லாமே கண்ணாடி கிண்ணமாக இருந்தால் ரொம்ப நல்லது, ஒரு கிண்ணத்தில் ஒரு கல்லுப்பை மட்டும் எடுத்து அவங்கவுங்க தூங்குற பெட்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாச்சும் ஒரு மூலையில் ஏதாவது ஒரு கார்னரில் நீங்கள் அது மாதிரி வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள கருத்து வேறுபாடுகள் மன வருத்தங்கள்லாம் போய் அவங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படுங்கிறது ஒரு ஐதீகம். சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த பரிகாரம் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா குளியலறை கல்லுப்பு பரிகாரம். அதாவது நம்ம ஒரு சுத்தமான நம்ம குளியலறைன்னு நினைக்கிறோம், ஒரு பாத்ரூம் நினைக்கிறோம். அந்த பாத்ரூமில் தான் நம்மளுடைய எல்லா கெட்ட நெகட்டிவ்ஸு இது எல்லாமே வந்து அந்த நம்மளுடைய உடம்புல இருக்க எல்லா அழுக்குகளும் வெளியில் போய் இதாகுது. அதே மாதிரி அந்த இடத்துல நீங்கள் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறப்ப அதோட மாற்றங்களை நீங்கள் அவங்கவுங்க ஃபீல் பண்ணி பாருங்களேன். அது எப்பேற்பட்ட மாற்றங்கள்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவ்ஸ் கெட்ட இது எல்லாமே உங்கள் இது ஃபுல்லாக கிளென்சிங் ஆகிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சுத்தமான பவுலில் ஒரு கல்லுப்பு நீங்கள் நிரப்பிக்கோங்க. அந்த இடத்துல, அதாவது உங்கள் குளியல் அறைன்னு சொன்னால் அதுக்காக தண்ணி படுற இடத்துல வைக்கக்கூடாது. தண்ணி படாத ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ஓரத்தில் நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பவுலில் நீங்கள் உப்பு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது நாளுக்கு நாள் என்னாகும், அந்த உப்பானது கரைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து எப்போல்லாம் உப்பு இப்படி கரைய ஆரம்பிக்குதோ அப்போல்லாம் அந்த கிண்ணத்தில் இருக்க உப்பு நீங்கள் திருப்பி ஃபில் பண்ணணும். இப்படி இதே மாதிரி திருப்பி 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 நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்கள் வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, அந்த கஷ்டங்கள், அந்த இது எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கிறது தெரியுங்க. அடுத்தது என்னென்னு பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குளிப்போம் பார்த்தீங்களா, குளிக்கிற நீரில் கொஞ்சோண்டு சின்ன ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போதும், ரொம்ப அதிகம் வேணாம். கல்லுப்பை மட்டும் சேர்த்து குளித்தா உடம்புல இருக்க கெட்ட சக்திகள் எல்லாமே விலகுங்கிறது ஒரு ஐதீகம். இது ஐதீகம் மட்டும் கிடையாது, இது ஆக்சுவலாக இது ஒரு சயின்ஸு கூட, சயின்ஸ் ஆரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கூட. அது அதாவது நம்ம இது மாதிரி நம்ம உப்பு தண்ணியில் வந்து நம்ம குளித்தாலே, அதனால தான் இந்த கடல் நீர்லெல்லாம் குளிக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம கோவில் பக்கம்லாம் போகிறோம், நம்ம திருச்செந்தூர் போகிறாங்க, நிறைய பேர் வேளாங்கண்ணி போகிறாங்க, நிறைய கடல் பக்கம் இருக்கிற எந்த ஒரு இதாக போனாலுமே நிறைய பேர் குளிப்பாங்க பாருங்கள். அது மாதிரி நம்ம குளித்து வர ஏன்னு கேட்டிங்கன்னா அது உப்பு தண்ணி, அந்த கடல் நீருங்கிறது உப்பு தண்ணி, அது குளித்தாலே நம்மளோட கெட்ட இதெல்லாமே நம்மளை விட்டு போயிருங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் நமக்கு இப்போ அது மாதிரிலாம் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வீட்டில் நம்ம டெய்லி கூட பண்ண வேணாம். மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லாட்டி 15 நாளைக்கு ஒரு தடவை. அப்போ ஒரு பக்கெட் தண்ணியில் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் நீங்கள் சேர்த்து குளிச்சு பாருங்களேன், கெட்ட சக்திகள் எல்லாமே போகும். அது இல்லாமல் கண் திருஷ்டினால் நிறைய பேருக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு வலிக்குது, அசதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் இது பண்ணால் இந்த ஒரு இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்க நச்சுத்தன்மைகள் இது எல்லாமே வந்து அந்த உப்பானது எடுத்துருங்க. அதனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டை நம்ம சுத்தம் பண்ணுவோம். நம்ம நார்மலாக வீட்டை வந்து மாப் போட்டு க்ளீன் பண்ணுவோம். அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப அதில் வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுறப்ப வாரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் அந்த கல்லுப்பு மட்டும் நீங்கள் போட்டு தண்ணியில் போட்டு சேர்த்து கரைச்சி வீட்டை நீங்கள் கழுவி க்ளீன் பண்ணி பாருங்களேன். வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள், தீய சக்தி இது எல்லாமே போய் நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா கல்லுப்புங்கிறதே வந்து ஃபுல் கெட்டது, கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருன்னு சொல்லுவாங்க. அதனால் வீடு நம்ம க்ளீன் பண்ணுறப்ப, வீடுன்னு இல்லை, நம்ம கிச்சன் டைல்ஸே இப்போ கிச்சன் இதே நம்ம துடைக்கிறோம். அப்போயே நீங்கள் கொஞ்சோண்டு கல்லுப்பு தண்ணியில் போட்டு தொடச்சி பாருங்களேன், என்னென்ன கெட்ட ஆரம் இது இருக்கோ எல்லாமே போய் குட் வைப்ஸ் வந்து நிறைய உங்கள் வீட்டில் இருக்குங்க. அடுத்தது நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாளி நீரில், அதாவது நம்மக்கிட்ட வந்து நிறைய நம்மக்கிட்ட ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, ஒரு கோபம், நிறைய பேருக்கு டிப்ரெஷன்ஸு, அது மாதிரி உச்சக்கட்ட உணர்ச்சின்னு சொல்லுவாங்க பாருங்களேன், மன அழுத்தம், இது மாதிரிலாம் இருக்குது. கண் திருஷ்டினால் ஒரு கஷ்டம், செய்வின கோளாறு, இதெல்லாம் ஒரு மாதிரி கெட்ட விஷயங்கள் ரொம்ப போட்டு கெட்ட தாட்ஸ் இது மாதிரிலாம் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி மட்டும் பக்கெட் ஒரு அரை பக்கெட் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பேக்கெட்டில் ஒரு அரை பேக்கெட் கல் உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்கள் காலை மட்டும் அதுக்குள்ளே அப்படியே நம்ம காலானது தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. அப்படியே சொல்லிட்டு ஒரு சேர் மட்டும் போட்டு இப்படி கால் பக்கெட்டில் வச்சு அப்படியே உட்காருங்க. உட்காந்து அது மாதிரி வச்சோன்னே உங்கள் மனசில் இருக்க உள்ள எதிர்மறை சக்திகள் எல்லாம் உங்களை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக அப்படி நினச்சி பாருங்களேன். அப்படியே சும்மா கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் ஒரு மாதிரி யோகா பண்ணுற மாதிரி சைலண்ட்டாக ஒரு அமைதியாக நீங்கள் அது மாதிரி தண்ணிக்குள்ளே கால் விட்டு உட்காந்து பாருங்கள். நீங்கள் செய்ய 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 உங்களுக்குள்ளே சேஞ்சஸ் ஆகிறது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து பார்க்க போகிறது, நீங்கள் கேட்டது நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம். இது என்ன பரிகாரம் கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்துட்டு உங்களுடைய 2 கைகள் இருக்குது பார்த்தீங்களா, 2 கைகள்லையும் உப்பு வச்சுட்டு சின்ன ஒரு பரிகாரம். எப்பயுமே நம்ம மற்ற பரிகாரங்கள்லாம் வந்து மற்ற எல்லா நேரத்திலும் செஞ்சாலுமே காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு ரொம்ப சக்தி. அந்த நேரத்தில் நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம என்ன நினச்சி வேண்டி என்ன நினைக்கிறீங்களோ அது கேட்டது எல்லாமே கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த ஒரு பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த கல்லுப்பை வச்சுட்டு நீங்கள் மனசில் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி மட்டும் பாருங்களேன், கண்டிப்பாக அது நடக்குங்க. இதில் வந்து எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது.
பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்திரிச்சுக்கோங்கங்க. ரெண்டு கையிலையுமே உப்பு வச்சுட்டு நீங்கள் சுவாமி ரூம், பெட்ரூம், எங்கே இல்லை ஹால், எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு உங்களுடைய மடியில் ஒரு வெள்ளை பேப்பர் அதை மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரெண்டு கையையும் உங்களோட மடியில் இப்படி தொடையில் வச்சுட்டு உள்ளங்கையானது மேல் நோக்கி இருக்கணும். அந்த கையில் இருக்க உப்பு நல்லா இறுக்கமாக மூடிட்டு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு வேண்டுதலை நீங்கள் மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், இல்லாட்டி வாய் விட்டும் சொல்லலாம். 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லணும். உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகணும், இல்லாட்டி வேலை கிடைக்கணும், உங்களுக்கு பணம் வேணும், அதுக்கான வாய்ப்புகள் வரணும், என்ன இல்லை வியாதிகள் சரியாக, என்ன வேணாலும் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்ட வரங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தில் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கண்ணை மூடிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த உப்பை வந்து இந்த பேப்பரில் மடக்கி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஓடும் நீரில் நீங்கள் கரைச்சிடணும். நீங்கள் கேட்கலாம், ஓடும் நீர் இங்கே எங்கெங்கே இருக்குது, நம்மளே இருக்கிறது வந்து வீட்டில் தான் இருக்கிறோம், எப்படி பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிச்சன் சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஒரு பவுலில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை சிங்க்கை டேப்பையும் திறந்து விட்டிங்கன்னா அது ரன்னிங் வாட்டர் மாதிரி ஏறும். நீங்கள் அதில் போட்டு நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். இவ்வளோதாங்க. அந்த பேப்பரை நீங்கள் தூக்கி போடலாம். இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 2 வாரம் வரைக்கும் செஞ்சு பாருங்களேன். ஒரு வாரத்தில் செய்ய ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். இந்த கல்லுப்பானதுங்க நம்மளோட நம்பிக்கையை மீறி இது வந்து ஒரு சயின்ஸாகவே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆரோ சயின்ஸுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உங்களுடைய உடம்புல இருக்க எதிர்மறை சக்திகள் எல்லாமே வெளியில் போய் நம்மளை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குமா இந்த கல்லுப்பு இதை வச்சு செய்ய செய்ய செய்ய. அதனால் நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ சொன்ன பரிகாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான, ரொம்ப செலவு பண்ணி செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கிடையாது. சின்ன பரிகாரங்கள் தான். கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் அடைஞ்சாங்கன்னா புண்ணியங்கள் உங்களுக்கு தாங்க போய் சேரும். மீண்டும் வேறு பதிவோடு சந்திப்போம். நன்றி.